தைக்கதவை தட்டனா என் பையன் இருபத்தி மூணு வயது முடிஞ்சு இருபத்தி நாலு தட்டி உள்ள வந்த சொன்னான் அம்மா ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலாமா சொல்லுப்பா சரி படம் பார்க்கலாமா இல்லப்பா இப்போ இல்லை நாளைக்கு பார்க்கலாம் சரி நான் ஒரு படம் சொல்கிறேன் அந்த படத்தை நீங்க பாப்பீங்களா எப்படிப்பா இல்ல ஓடிடியில் இருக்கு பாருங்க சரிப்பா பார்க்குறேன் அவன் காலேஜ் போயிட்டு நான் அடுத்த நாள் வந்தான் அவன் சீரியஸ் இஸ் வெரி சீரியஸ் அந்த படம் நான் பார்க்கணுங்கிறதில் சீரியஸாக இருக்கான் இல்லைன்னா அடுத்த நாள் வந்திருக்க மாட்டான் அவன் வந்து அந்த படத்தை எனக்கு பார்க்க சொல்றான் அவனே அந்த என்னுடைய ஐபேடை திறந்து அவனே அதை ஓபன் பண்ணி கொடுத்தான் காட்ஸ் இல்லா மைனஸ் ஒன் யாராவது பார்த்துருக்கீங்களா கோட்டு படம் பார்த்துட்டீங்களா படம் பார்க்கற எனக்கு துக்கமா இருக்குங்க அந்த படம் என்னன்னு தெரியல பார்த்ததுல இருந்து கடைசி வரைக்கும் ஈரல் கொலை வந்து இங்க அடைச்சிட்டு இருக்கு ஒரு துக்கிச்சு இருக்கிற நான் அந்த படம் முழுக்க எனக்கு துக்கத்தை தான் கொடுக்குது அது ஒரு ஜப்பானிய படம் ஆஸ்கர் விருது பெற்ற படம் நான் ஹிந்தியில பார்த்த அந்த படத்தை அது ஜப்பானிய மொழியில இருக்கு அந்த படத்துல வந்து அந்த ஹீரோ ஒரு இருபத்தஞ்சு வயசு பையன் அவன் சைலண்டா இருக்கிறாங்க ஆனா சைலண்டா இருக்கிறது சுவிச் ஆஃப் பண்ணி ஆடியோ சுவிச் ஆஃப் பண்ணி பார்த்தா அவன் சிரிக்கிற மாதிரி இருக்கு ஆடியோ போட்டு பார்த்தா அது துக்கமா இருக்கிறான் ஜப்பானீசனுடைய ஒரு ஜானர் அது கவிதைகளும் அப்படிதான் இருக்கும் ஜப்பானிய கவிதைகளும் அப்படிதான் இருக்கும் அந்த படம் முடிஞ்சது அந்த படம் ஒரு பெருசா இல்ல நான் ஒரு ஒரு நிமிஷத்துல சொல்லிடுவேன் கடல்ல இருந்து ஒரு பிராணி வருதுங்க காட்ஸில்லா அது வந்து பெரிய ஒரு டைனோசர் மாதிரி இருக்கு அது எல்லாரையும் அழிக்குது நாட்டு பற்று இல்லாமல் நாட்டின் மீது அக்கறை இல்லாமல் போரிலே தோற்ற வீரராக வீரனாக இருக்கிறான் அவன் தான் செய்த பிழைக்காக தன்னையே நொந்து கொண்டிருக்கிறான் அந்த ஹீரோ அவன் வந்து ஒரு பிளேன் ஓட்டுறவன் அந்த காட்ஸில்லாவை அழிக்கவே முடியாதுங்க அழிக்கிறாங்க பெரிய பிளான் போட்டு அழிக்கிறாங்க ஆனால் அதனுடைய வாலில் மறுபடியும் ரேடியேஷன் வருந்து அது மறுபடியும் வந்துடுது எழுந்து வந்துடுது அவன் என்ன பண்ணுறான் கடைசியாக அந்த காட்சிலா வாயை அப்படி திறக்கும் போது பிளேனை கொண்டு வந்து அதனுடைய வாயில் அப்படியே செலுத்திட்டு தன்னுடைய ஒரு பேராஷூட்டில் கீழே இறங்கிறான் அவனுடைய லவ்வர் வந்து அந்த காட்சிலாவனுடைய அட்டாக்ல காயப்பட்டு காணாமல் போயிருப்பான் அவன் அந்த காட்சிலாவை சாவடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வருவான் வீட்டில இருந்து நேராக ஹாஸ்பிட்டலுக்கு சொல்லுவாங்க அவனுக்கு ஒரு கொரியர் வந்திருக்கும் அதை பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் போனால் அவனுடைய லவர் அங்கே இருப்பான் படம் முடியுதுங்க ஓரத்துலங்க இந்த பக்கம் ஒரு சின்ன காக்ஸில்லா மாதிரி ஒரு சின்ன டேட்டு வச்சு முடிச்சுட்டான் படத்தை நான் விக்கிச்சு போய் எப்படியே நிற்கிறேன் எப்படி தான் தெரிஞ்சுதான் என் பையனுக்கு கதவை தட்டுறான் ஆமாம் படம் பார்த்துட்டிங்களா பார்த்துட்டேன் சின்ன ஸ்டூலை எடுத்து முன்னால் உட்கார வச்சுட்டு அவன் என்கிட்ட சொன்ன வார்த்தை அப்படியே சொல்கிறேன் தடுமாறி கீழே விழுந்தான்னு வச்சுக்கோங்களேன் அவன் சின்ன வயசுல நான் சொன்ன டேய் கதவு மூடும்போது இடிக்காமல் மூடுடா போகும்போது கரெக்டாக மூடிட்டு போடா ஃபிசிக்ஸ் கரெக்டாக படித்தேன்னு வச்சுக்கோ ஏன் இப்படிலாம் நடக்காதுன்னு சொல்வேன் நான் அவன் அதை வச்சே என்னை கிண்டல் பண்ணுவான் ஏறினா இறங்கனா உட்காந்தா சாப்பிட்டா தட்டு கீழே விழுந்தா ஃபிசிக்ஸ் தெரியல ஃபிசிக்ஸ் தெரியலன்னு சொல்லுவல இப்போ சொல்லு காட்ஸில்லா யார் அவன் கேட்குறான் காட்ஸில்லா யாரும்மான்னு கேட்டான்னா எனக்கு பதில் சொல்ல தெரியல அவன் அந்த ஸ்டூல இன்னும் கொஞ்சம் ஒரு அடி முன்னால கொண்டு வந்து வச்சுட்டு என்னுடைய முன்னால உட்காந்துட்டு இப்படி குழந்தை மாதிரி இப்படி முகத்தை வச்சுட்டு கேக்குறான் அம்மா உனக்கு காட்ஸில்லா எப்படி வந்துச்சு தெரியுமா அது ஒரு பிக்சன்மா சரிப்பா எந்த சொல்லை புரிந்து கொள்வதற்கு முன்னாலும் அதன் பூர்வீகத்தை புரிந்து கொள்ளுங்கள் பூர்வீகத்தை புரிந்து கொள்ளாமல் அந்த சொல்லை உங்களால் புரிந்து கொள்ள முடியாது எங்க இருந்து வந்தது தெரியுமா யுரேஷிமா நாகசாகில அமெரிக்கா குண்டு போடுது குண்டு போட்டு அந்த நாடு அழிஞ்சதுக்கு பிறகு ஒருத்தன் எழுதுறான் ஒரு பிக்ஷன் அதான் காட்ஜில்லா என்ன பிக்ஷன் தெரியுமா ஒரு சின்ன பள்ளி லெசர்ட் அது மேல அந்த ரேடியேஷன் விழுது எல்லாத்தையும் அழிச்ச அந்த ரேடியேஷனால அந்த பள்ளி காட்ஜில்லாவாக உருவெடுத்து விட்டது இதுதான் கதை இந்த மைனஸ் ஒன் என்ன தெரியுமா சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான் அம்மா காட்ஜில்லா வேற யாரும் இல்லம்மா யார்ரா நான் சொல்லிடுவானோன்னு பயந்தேன் நான் யார்ரா காட்ஜில்லா ஜப்பான்மா ஜப்பான் தாமா காட்ஜில்லா அது இந்த உலகத்துக்கு சொல்லுதுமா அதனால தாமா ஆஸ்கர்ல போய் அந்த அந்த படத்தை சப்மிட் பண்ணுச்சு அது அது என்ன சொல்லுச்சு தெரியுமா நீ என்ன நாகசிக நாக நாகசாகியில ரேடியேஷன் போட்டு அழிச்சாலும் நான் காட்ஸில்லாவா உயர்ந்து வரவேண்டா நான் தொட்டதெல்லாம் காட்ஸில்லாவா மாறன்டான்னு அவன் இந்த உலகத்துக்கு சொன்னா சொல் தானே இந்த முறை அது உண்மையாகவே நிரூபிச்சுக்கிட்டுருக்கு ஒலிம்பிக்ல ஃபஸ்ட்டு ப்ளேஸ் அமெரிக்கா செகண்ட் ப்ளேஸ் சைனா தேர்ட் ப்ளேஸ் ஜப்பான் ஜப்பான் வந்துடுச்சு இந்தியா எழுபத்தி ஒன்று எழுபத்தோராது இடத்தில் இருக்கிறோம் நாம் இந்த உலகம் மறுபடியும் இராது சொல்ல அந்த ஜப்பான் உயர்ந்து வந்து கொண்டிருக்கிறது நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் உங்களுக்கு எந்த சூழ்நிலை வந்தாலும் அழிவு வந்தாலும் விபத்து வந்தாலும் கீழே விழுந்திராத அந்த விபத்தை உன்னுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்திற்கான வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு காட்ஜில்லாவாக வந்து மில் என்று ஏதோ ஒரு வகையில் அவன் என் மகன் என் இடத்தில்